Tamilnadu cars YouTube சேனலில் வரும் வீடியோக்கள் அனைத்தும் விளம்பரத்திற்காக எடுக்கப்பட்ட வீடியோ ஆகும். வீடியோவில் உள்ள பொருட்கள், வாகனம் எதுவாக இருந்தாலும் வாங்குவதும் விற்பதும் அவரவர் தனிநபர் விருப்பம். ஆவணங்கள் சரிபார்த்து வாங்குவது உங்களது கடமை.
Welcome to R P R Cars Madurai. இன்றைக்கி நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் வந்து ஒரு ஏழு எட்டு வண்டி லோ பட்ஜெட்டும் வந்திருக்கு, கொஞ்சம் மிடில் அண்ட் பட்ஜெட்டும் வந்திருக்கு. இந்த கார்ஸை பற்றி நம்ம தமிழ்நாடு கார்ஸில் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் ஃபஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி வந்து டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, பக்கா ஓன் போர்டு, டீ சரண்டர் இதெல்லாம் கிடையாது. வண்டி பாடி தெளிவாக இருக்கும், இன்ஜின் தெளிவாக இருக்கும், அவுட்லுக்கும் நல்லாயிருக்கும், இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். டிங்கரிங் ஒர்க்கு, பெயிண்ட் ஒர்க்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்பது model, F C current, insurance current, engine வந்து ஆயில் சர்வீஸ்லாம் இப்போ தான் கஸ்டமர் பார்த்து வச்சுருக்காப்புல. இன்னொன்று வந்து வண்டி லோக்கல் நம்பர் தான், சென்னை நம்பர், வேறு நம்பர்லாம் கிடையாது. தேனி நம்பரு டிஎன் அறுபது nine six nine six advance number. அப்பயே வந்து வண்டிக்கு நம்பர் வந்து அமௌண்ட் கொடுத்து தான் கவர்மெண்ட்டில் வாங்கியிருக்காங்க. அட்வான்ஸ் நம்பரு டாடா இண்டிகா. வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட அவுட்லுக் நல்லாயிருக்கும். டிங்கரிங் ஒர்க், பெயிண்ட் ஒர்க்கு எதுவுமே கிடையாது. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். டயர் பாயிண்ட் நல்லாயிருக்கும். கிளாஸில் கூலிங் ஸ்டிக்கர் எல்லாமே ஒட்டியிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியரும் நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும். மியூசிக் சிஸ்டம் இருக்குது. வண்டியோட back side D L S power steering வர வண்டி. இது டிஎல்இ கிடையாது, டிஎல்எஸ் பவர் ஸ்டேரிங்கோட வந்துடும். பக்கா ஓன் போர்டு வண்டி. வண்டி பேனட் தூக்கியாச்சு. வண்டியோட இன்ஜின் பார்க்கலாம். வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் அருமையாக இருக்கும். ஒரு சின்ன ஆயில் லீக் கூட இருக்காது, சுத்தமாக இருக்கும். ஆமாம், நாலு சாக்கப்சருமே புதுசு தான். நாலு சாக்கப்சருமே நல்லா புதுசு போட்டிருக்காங்க. இன்ஜினில் வந்து ஒரு சின்ன ஆயில் லீக் கூட இருக்காது. இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும், சுத்தமாக இருக்கும்.
என்னடா லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் யோசிப்பாங்க, இன்ஜின் எதுவும் வேலை இருக்குமா அப்படி இப்படின்னு. இதில் வந்து இன்ஜின் வந்து அருமையாக இருக்கும், ஒரு சின்ன ஆயிலுக்கு கூட இருக்காது. நீங்கள் மெக்கானிக் வச்சு தாராளமாக செக் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க இந்த வண்டியை நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். இன்ஜின் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும். கஸ்டமர் நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காப்புல. ஆயில் சர்வீஸ் இப்போ தான் பார்த்துருக்காப்புல. வண்டி எடுக்கிறவங்க இன்னும் ஒரு மூவாயிரம் கிலோமீட்டருக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணவே தேவையில்லை, எடுத்து அப்படியே ஓட்டிக்கலாம். வாங்க வண்டி இப்போ இன்ஜினை வந்து ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். இருக்கும் நான் சொன்னது தான், ஒரு சின்ன ஆயில் கூட இருக்காது. ஏன்னா கிட்டத்தட்ட வண்டி எடுக்கிற ஆளுக்கு லக்கு தான். இன்ஜினில் ஆயில் ஸ்டிக் எடுத்துட்டேன், ஒரு சின்ன ரீகம்ப்ரஸர் கூட இருக்காது. ஏன்னா வண்டி இன்ஜின் அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். ஒரு புது இன்ஜின் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காப்புல. நீங்கள் வந்து நேராக வந்து பார்த்துட்டு, ஆமாம், இன்ஜினை வந்து பார்த்து செக் பண்ணியே எடுத்துக்கலாம். ஏன்னா அதுக்காக தான் நான் உங்களை டேரெக்டாக இன்ஜின் பேனட்டை ஓப்பன் பண்ணி இன்ஜினை காட்டி, ஒரு சின்ன ஆயில் கூட கிடையாது. இங்கே மேப் மேக்கப் ஒர்க்கு அதெல்லாம் பார்க்க மாட்டோம். நீங்கள் வந்து செக் பண்ணியே வண்டி எடுத்துக்கலாம் தாராளம். இப்போ நம்ம இந்த இண்டிகா பார்த்தோம், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, பியூர் ஓன் போர்டு, ஆரம்பத்துலேருந்தே பக்கா ஓன் போர்டு வண்டி. ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் கொடுக்குறேன். வெறும் எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தான். வண்டி இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், பாடி நல்லாயிருக்கும், இன்டீரியர் நல்லாயிருக்கும், டிங்கர் ஒர்க்கு பெயிண்ட் ஒர்க்கு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு மூவாயிரம் கிலோமீட்ரு நாலாயிரம் கிலோமீட்டர் நீங்கள் இது ஆயில் சர்வீஸ் பண்ணாமல் ஓட்டிக்கலாம். இப்போ தான் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி கஸ்டமர் நல்லா ஜென்யூனாக வச்சுருக்காப்புல. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை வந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தான் கேட்குறோம். வண்டி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, ரெண்டாயிரத்தி ஒம்பது பக்கா ஓன் போர்டு, சுத்தமாக இருக்கும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணு தாராளம் இருபத்தி மூணு குறையாமல் கொடுக்கும். டீசல் வண்டியில் இந்தியா டீசல் மாஸ்டர் அப்படின்னாவே உங்களுக்கு இண்டிகா தான். இருபத்தி மூணு குறையாமல் மைலேஜ் கொடுக்கும். வண்டி சுத்தமாக இருக்கும். லோ பட்ஜெட்டில் தரேன், வெறும் எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தான். நீங்கள் மாருதி எயிட் ஹண்ட்ரடு இந்த மாதிரி சின்ன சின்ன வண்டி ஐம்பத்தஞ்சு ரூபா அறுபது ரூபாய்க்கு எடுக்கிற ஆள், இது எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தான் சொல்கிறேன். லேட்டஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கம்மி பண்ணி தரேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து Hyundai i ten Magna type, power steering வந்துடும், ஏசி வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துடும். வண்டி சிங்கிள் ஓனர் வண்டி தான். ரெண்டாயிரத்தி பத்து model, F C current, insurance current. இன்றைக்கி மார்க்கெட் வந்து ரெண்டு ஓனர் வண்டி ரெண்டு நாற்பது ரெண்டு முப்பத்தஞ்சு போயிட்டுருக்கு. இது ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் வண்டி. நம்மகிட்ட மார்க்கெட்டை உடச்சி தரேன். வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, ஒரே ஓனரு, ரெண்டு இருபத்தஞ்சு கொடுக்குறேன். ஏன்னா நான் கம்மியாக தான் சொல்லுவேன், நான் ரெண்டு ஐம்பது சொல்லி ரெண்டு நாற்பத்தஞ்சு சொல்லி சொல்லவே மாட்டேன். நிறையா வண்டி நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன், நிறையா வண்டி அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். தமிழ்நாடு கார்ஸில் நிறைய வண்டி போயிட்டு தான் இருக்குது. அதே மாதிரி இது லோ பட்ஜெட்லேயே தரேன். ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனர் வண்டி. ஏன்னா நான் ரெண்டு நாற்பது சொல்லி கம்மி கம்மியாக பார்கெயின் பண்ண நான் விரும்பலை. ரெண்டு இருபத்தஞ்சு பட்ஜெட்டு, வந்து பாருங்கள், ஏதாவது முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம் வாங்க.
நாலு டயருமே புது டயர் தான். நாலு டயருமே நல்லாயிருக்கும். அப்போலோ டயரு சுத்தமாக இருக்கும். நாலுமே பவர் விண்டோ வந்துடும், மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி பெட்ரோல் வேரியண்ட்டு சுத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, ஃபுல் ஆப்ஷனு. நாலு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் வந்து ரெண்டு ஐம்பது ரெண்டு நாற்பது போயிட்டுருக்கு. ரெண்டு ஓனர் வண்டி. இது சிங்கிள் ஓனர் வண்டி. ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆயிரம் ரூபா தான் சொல்கிறேன். வந்து பாருங்கள், ஏதாவது முன்ன பின்ன கம்மி பண்ணலாம். ஏன்னா நான் ரெண்டு நாற்பது நாற்பத்தஞ்சு சொல்லிலாம் கம்மி பண்ணல, ரெண்டு இருபத்தஞ்சி தான் சொல்கிறேன். வந்து பாருங்கள், வண்டி வந்து வீடியோவில் பார்க்குறோட நேராக வந்து பாருங்கள், வண்டி நல்லா ஜென்யூனாக இருக்கும். கம்மி பண்ணி ஏதாவது முன்ன பின்ன எடுத்து தரேன். ஒரு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு ஹுண்டாய் இயானு. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நாலஞ்சு வண்டி இயான் போட்டிருந்தோம், எல்லாம் சோல்ட் அவுட்டு. இது ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனரு வண்டி. வந்து வீடியோவில் பார்க்குறோட நேராக வந்து பாருங்கள், ஒரு நல்லா ராயல் ஒயிட்டு ஜென்யூனாக இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. இது ஐடி வேல்யூ, அதாவது இன்சூரன்ஸு ஐடி வேல்யூவே இது மூணு லட்ச ரூபா. நீங்கள் ஃபைனான்ஸ் வாங்கினாலும் இந்த வண்டிக்கு வந்து ரெண்டு எழுபது டு எழுபத்தஞ்சு, ரெண்டு ரெண்டே முக்கால் ஃபைனான்ஸ் வாங்கலாம். நான் லோ பட்ஜெட் தான். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி மூணு லட்ச ரூபாய்க்கு தரேன். வாங்க வண்டியோட பாடி இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட டயர் பாயிண்ட்டு நாலு டயருமே புது டயர் தான். நாலு டயருமே நல்லாயிருக்கும். ஒரு ராயல் ஒயிட்டு வண்டி, நல்லா பார்க்குறதுக்கு ராயலாக இருக்கும், ஜென்யூனாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியரும் நல்லாயிருக்கும். ஒரு நல்லா லெதர் சீட் போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், டச் ஸ்க்ரீன் வந்துடும். வண்டி நல்லா பார்க்குறதுக்கு ஒரு நல்லா குட் கண்டிஷனாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு சிங்கிள் ஓனர் வண்டி. இது இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ வந்து மூணு லட்சம். ஃபைனான்ஸ் வாங்கினாலும் ரெண்டே முக்கால் ஃபைனான்ஸ் வாங்கலாம். ஆமாம், இன்றைக்கி மார்க்கெட் வந்து மூணு நாற்பது மூணு முப்பதுக்கு வண்டி குறைஞ்சி பதினேழு கிடையவே கிடையாது. இது ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் வண்டி மூணு லட்ச ரூபாய்க்கு தரேன். இதான் விலைன்னு கிடையாது, வந்து பாருங்கள், ஏதாவது கம்மி பண்ணி பேசி எடுத்து தரேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து ஹுண்டாய் சாண்ட்ரோ. இது சிங்கிள் ஓனர் வண்டி தான். நாற்பத்தி ஒம்பது தஞ்சாவூர் வண்டி. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. வண்டியில் வந்து petrol L P G round kit stepney tank மாதிரி வரும், என்டாஸ்மெண்ட்டோட வந்துடும். வண்டியோட வந்தது, எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் கிடையாது. பெட்ரோல் எல்பிஜி சிஎன்ஜி மாடலு. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆயிரம் ரூபா தான் கேட்குறோம். வந்து பாருங்கள், ஏதாவது ஒரு அஞ்சு பத்து கம்மி பண்ணி எடுத்தாரேன். ஒரு ரெண்டு நாற்பது ரெண்டு முப்பத்தஞ்சு இதான் விலைன்னு இல்லை, நேராக வாங்க, கம்மி பண்ணி பேசி எடுத்தாரேன். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம்.
வண்டி பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏசி வந்துடும், மியூசிக் சிஸ்டம் வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். லெதர் சீட்டு, வண்டி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். வண்டி வந்து கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். வண்டி வந்து ரவுண்ட் டேங்கோடு வந்துடும், கேஸு என்டாஸோடு இருக்குது. வண்டி பெட்ரோல்லையும் ஓடும், கேஸ்லேயும் ஓடும். நீங்கள் லக்கேஜ் வைக்கிறதுனாலும் பின்னாடி வச்சுக்கலாம். ஏன்னா டேங்க் வந்து ஸ்டெப்னி மாதிரி தான் இருக்குது. அதனால் நீங்கள் லக்கேஜ் வந்து பேக்கில் பின்னாடி அழகாக வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model Hyundai Santro, single owner வண்டி. வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி, power steering, power window, central lock, A C எல்லாமே வந்துடும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டி நம்ம R P R கார்ஸில் கேட்குற விலை வந்து ரெண்டு நாற்பத்தி அஞ்சு. வண்டி கஸ்டமர்கிட்ட தான் இருக்குது. வந்து பாருங்கள். ரெண்டு நாற்பதோ ரெண்டு முப்பத்தஞ்சோ வந்து நேராக வந்து பாருங்கள். அவர் கஸ்டமர் ரெண்டு முப்பத்தஞ்சு ஃபைனலாக கேட்குறாப்புல, கம்மி பண்ணி எடுத்துறேன். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ஏற்கனவே ஒரு ஐ டென் பார்த்துருப்போம். இது ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. இது மதுரை வண்டி, ரெண்டு ஓனரு, ரீஎஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் இருக்குது. ரெண்டு ஓனர் வண்டி, power steering, A C, power window எல்லாமே வந்துடும். இது கஸ்டமர் வண்டி தான். நம்மளோட பார்க்கெட் சேல்க்காக வந்து நிப்பாட்டியிருக்காப்புல. இப்போ நம்ம வண்டி ஒன்று ரெண்டு தான் இருக்கும், மற்ற வண்டி எல்லாமே பார்க்கெட் சேல் மாதிரி தான். இது கஸ்டமரே பார்க்கெட் சேலுக்கு வந்து நிப்பாட்டிருக்காப்புல. இது எஃப்சி கரண்ட்டு, வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற விலை வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆயிரம் ரூபா சொல்கிறாப்புல. வந்து பாருங்க, கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். ஒன் நைன்ட்டி ஃபைவ் கஸ்டமர் சொல்கிறாப்புல, வாங்க கம்மி பண்ணி பேசி எடுத்துறேன். வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். Power steering, A C, power window, interior leather seat எல்லாமே நல்லாயிருக்கும். ஹுண்டாய் ஐ டென்னு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் இருக்குது. மதுரை வண்டி. இன்னொன்று இதில் என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா மதுரை வண்டி, ரெண்டு ஓனரு, ரீஎஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரையும் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற விலை வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரரூவா கேட்குறாப்புல. இதான் விலைன்னு இல்லை, வந்து பாருங்கள். ஒரு ஒன்று தொண்ணூறு, ஒன்று எண்பத்தஞ்சுன்னு கூட பண்ணித்தரேன். அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து செவர்லெட் ஸ்பார்க்கு. இது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டிக்கு F C current, insurance current. Insurance இப்போ தான் போட்டிருக்கு. அடுத்த வருஷம் ஒரு வருஷம் வரையும் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும், ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. ரெண்டாயிரத்தி ஒம்பது சிங்கிள் ஓனர் வண்டி, நாலு டயருமே நல்லாயிருக்கும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம்.
வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு செவர்லெட் ஸ்பார்க்கு, ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபா தான். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி வந்து சியாஸு ஹைப்ரிட் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, மதுரை வண்டி, ரெண்டு ஓனர் வண்டி. வண்டி வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குது. அதை நான் சரி பண்ணி கொடுக்குறனாலும் கொடுத்துட்றேன். ஏன்னா காருன்றப்ப உங்களுக்கு ஏதாவது உரச தான் செய்யும். அது நீங்கள் சரி பண்ணாலும் சரி, இல்லை நான் சரி பண்ணி கொடுத்தாலும் சரி, ஒரு சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் டோரில் இருக்கும். ஆமாம், இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கஸ்டமர் வண்டி தான். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் ரூபா கேட்குறோம். ஆறே முக்கா சொல்கிறோம். வந்து பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கஸ்டமர் டு கஸ்டமர் உட்காந்து உங்களுக்கு பேசி கம்மி பண்ணி எடுத்தாரேன். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, மதுரை வண்டி, ஹைப்ரிட் வண்டி, பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும். ஹைப்ரிட் வண்டி, வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். பதினேழு, ரெண்டு ஓனர் வண்டி, மதுரை வண்டி. ஆறே முக்கால் தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா சியாஸ் வந்து ரொம்ப ரேரான வண்டி தான். ஆமாம், ஏன்னா நம்ம பெலினோ இந்த மாதிரி வண்டிலாம் நிறைய கிடக்கும். சியாஸ் வந்து கொஞ்சம் ரேரான வண்டி தான். கொஞ்சம் டாக்டர் யூஸ்டு இந்த மாதிரி நிறைய பேர் வச்சுருப்பாங்க. நம்மகிட்ட ஒரு சியாஸ் ஒன்று வந்திருக்கு. வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்லாயிருக்கும். ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, மதுரை வண்டி, செகண்ட் ஓனரு, வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் கேட்குற விலை வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா. ஆறே முக்கால் லட்சம் கேட்குறோம். வந்து பாருங்கள், கஸ்டமர் வண்டி தான். இதான் விலைன்னு ஒரு ஆறு ஐம்பதோ ஒரு ஆறு ஐம்பதோ உடச்சோ நீங்கள் வந்து வண்டியை வந்து நேராக வந்து பாருங்கள், கம்மி பண்ணி எடுத்துறேன். இங்கே நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் வந்து ஒரு ஏழு எட்டு வண்டி கார் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பத்து வண்டி பதினோரு வண்டி நிறைய வண்டி மாதத்துக்கு ஒரு ரெண்டு ட்ரிப் நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம் தமிழ்நாடு கார்ஸில். ஆமாம், இன்றைக்கி வந்து நம்ம ரெண்டு லோ பட்ஜெட் பார்த்தோம்.
பெட்ரோல் வண்டி, ஒரு டீசல் வண்டி. ரெண்டாயிரத்தி ஒம்பது டீசல் வண்டி எழுபத்தி ஐயாயிரரூவா தான். ரெண்டாயிரத்தி ஒம்பது பெட்ரோல் காரு அது எழுபத்தி ஐயாயிரரூவா தான். பெட்ரோல் வேணுன்றவங்க பெட்ரோல் வண்டி எடுத்துக்கலாம், டீசல் வேணுன்றவங்க டீசல் வண்டி எடுத்துக்கலாம். சில பேர் பெட்ரோல் கேட்பாங்க, பெட்ரோல் லோ பட்ஜெட்டில் கொடுக்குறேன். டீசல் கேட்பாங்க, டீசல் லோ பட்ஜெட்டில் கொடுக்குறேன். ரெண்டு வண்டியுமே இருக்குது. நீங்கள் வந்து ரெண்டு வண்டியுமே பார்க்குறவங்க ரெண்டு வண்டியுமே பார்த்துட்டு எந்த வண்டி பிடிச்சிருக்கோ அவங்க வந்து எடுத்துக்கலாம். ரெண்டுமே லோ பட்ஜெட் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு பேப்பர் எல்லாமே நம்மகிட்ட கரண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து நீங்கள் தாராளம் செக் பண்ணி எந்த வண்டி பிடிக்குதோ தாராளம் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம ஆர்பிஆர் கார்ஸில் வந்து ஒரு எட்டு வண்டி கிட்ட பார்த்தோம். ஆமாம், நம்ம வீடியோவில் சொல்கிறது இதான் விலைன்னு இல்லை, நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா சில பேர் வந்து ரெண்டு ரூபா சொல்லியிருப்போம், ஒரு ஒன்று எண்பதுன்னு நினச்சி வருவாங்க. பார்த்தா அதை பார்த்து நம்ம கம்மியாக தான் எடுத்து கொடுப்போம். இதான் விலைன்னு இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்து வண்டியை பாருங்கள். வந்து பார்த்து பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலை கம்மி பண்ணி பேசி எடுத்தாரேன். ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சு அப்படின்னா ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டிஸும் நானே பண்ணித்தரேன். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மட்டும், சிபில் ஸ்கோர் எல்லாமே நல்லா பக்காவாக இருந்தால் மட்டும் நானே உங்களுக்கு பண்ணித்தரேன். ஆமாம், நம்ம வந்து அடிக்கடி வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். நம்ம தமிழ்நாடு கார்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆர்பிஆர் கார்ஸில் வந்து இப்போ ஒரு இன்ஸ்டாகிராம் ஒரு ஐடி ஒன்று இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன் புதுசாக. அதை வந்து நான் கீழே மென்ஷன் பண்ண சொல்கிறேன், அதை பாருங்கள். நம்ம வண்டி வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா அதுலேயே நான் சோல்ட் அவுட்டுன்னு போட்டுறேன். அது மாதிரி வண்டி வந்தாலும் நான் அதில் போட்டுறேன், வண்டி சோல்ட் அவுட் ஆனாலும் அதில் போட்டுறேன். நம்ம அதை லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு யூடியூப் கார்ஸை பார்த்துக்கோங்க. நம்ம ஆர்பிஆர் கார் ஷோரூம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம செல்லூர் கம்மாக்கரை மெயின் ரோட்லேயே இருக்குது. நீங்கள் ரொம்ப லாங்காக இருக்குன்னு நினைக்க வேணாம். மாட்டுத்தாவணிலேருந்து ஒரு நாலு கிலோமீட்ரு, ஆரப்பாளையத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு, ரயில்வே ஜங்ஷன்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு, எல்லாமே பக்கத்து பக்கத்தில் தான் இருக்குது. எங்கள் சிட்டிக்குள்ளே நீங்கள், நம்ம சிட்டிக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் மாட்டுத்தாவணி வந்தாலும் சரி, ஆரப்பாளையம் வந்தாலும் சரி, ஆமாம், நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம வண்டி நிறையா போட்டுக்கிட்டே இருப்போம்.